கண்டிப்பா
39 தொகுதிகளில் வந்து போட்டியிட்டு 8.2% ஓட்டை சதவீதத்தை வாங்கி தேர்தல் ஆணையத்தால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து உருவாகியிருக்கு. சீமானுடைய இந்த அடுத்த கட்ட பாய்ச்சல் வந்து எப்படி பார்க்குறீங்க?
மிகப்பெரிய சாதனை சீமானோட இது, இந்தியாவிலே பெரிய சாதனை. கோல்டன் சான்ஸில் நான் அதை சொல்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். 3.8ங்கிறது 8.22 உயர்ந்துட்டு. பட் நான் சொன்னது மாதிரி ரெண்டு மடங்கை தாண்டி கூடுதலாட்டம் வந்துட்டாங்க. இந்த இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் இந்த என்டிஏக்குள்ளேயும் இல்லாத சந்திரசேகரராவோட கட்சி 19ல 42% எடுத்தவங்க 24ல 16% குறைஞ்சு போயிட்டாங்க. இந்த அரசியல் விமர்சகர் சுமன் ஸ்ரீராமன் ஒரு சகோதரர் வருவார், மூணாவது அணி நாலாவது அணியெல்லாம் அங்கே வேலையும் கிடையாது, 2% போயிடுவார் சீமானார். காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி அப்படின்னு ஒரு கருத்தை எடுத்தார். வட இந்தியாவில் வந்த என்னுடைய நண்பர்கள் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இதை இளைஞர்கள் சரின்னு சொல்றாங்க சார். நாப்பில் மக்களவையில் எடுத்ததோட டபுள் மடங்கு எடுத்திருக்கிறாரு. அடுத்த சட்டசபை தேர்தலில் அவர் சட்டசபை தேர்தலை எடுத்ததை விட 3 மடங்குக்கு மேலே கண்டிப்பாக வாக்கெடுப்பார். கேரண்டியாக அவரை சொல்லிடலாம்.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அடுத்த கட்டத்தை வந்து உருவாக்கியிருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா
39 தொகுதிகளில் வந்து போட்டியிட்டு 8.2% ஓட்டை சதவீதத்தை வாங்கி தேர்தல் ஆணையத்தால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து உருவாகியிருக்கு. சீமானுடைய இந்த அடுத்த கட்ட பாய்ச்சல் வந்து எப்படி பார்க்குறீங்க?
மிகப்பெரிய சாதனை சீமானோட இது, இந்தியாவிலே பெரிய சாதனை. கோல்டன் சான்ஸில் நான் அதை சொல்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவிலே மிகப்பெரிய சாதனை. சீமானுக்கு எத்தனை சதவீத வாக்கு, எத்தனை சதவீத வாக்குன்னு எல்லாரும் கேட்கும்போது 2% அல்லது அதோட கூடி இருக்குங்கிற கருத்தை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். பர்சன்டேஜை நான் சொல்லலை. பட் நான் சொன்னது மாதிரி ரெண்டு மடங்கை தாண்டி கூடுதலாட்டம் வந்துட்டாங்க. 3.8ங்கிறது 8.22 உயர்ந்துட்டு. இந்த ஒரு வெற்றிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா ராஷ்டிர சமிதி இந்தியாவில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியிலையோ இந்தியா கூட்டணியிலையோ ராகுல் காந்தி, ஸ்டாலின் இவங்கெல்லாம் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் இந்த கூட்டணியிலையோ இல்லாமல் இந்த கூட்டணிகள் பலமாக போட்டியிடக்கூடிய மாநிலங்களில் போட்டியிட்ட கட்சிகள் நிலைமை 2019க்கும் 24க்கும் எப்படி இருக்குங்கிறத நான் புள்ளி விவரத்தை கொடுக்குறேன். தெலுங்கானா ராஷ்டிர சமிதி சந்திரசேகர ராவ் கட்சி அவர் வந்து பாரதிய ராஷ்டிர சமிதின்னு திரும்ப மாற்றிட்டாரு. 2019ஆம் ஆண்டு 41.7% வாக்கெடுத்து மும்முனை போட்டியில் மிகப்பெரிய அளவு அதிக அளவு சீட்டுகளை தெலுங்கானாவில் வெற்றி பெற்றவர் சந்திரசேகர் ராவ். இப்பொழுது தெலுங்கானாவில் மோடி கடுமையாக பிரச்சாரம் பண்ணி 7 சீட்டு எடுத்துட்டாரு. என்டிஏ வந்து அங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. தெலுங்கானா கவர்மெண்ட்டை ரேவந்த் ரெட்டி கைப்பற்றத்தின் சூழ்நிலையால் காங்கிரஸும் அங்கே பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணாங்க, காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சனால. ஆனால் இந்த இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் இந்த என்டிஏக்குள்ளேயும் இல்லாத சந்திரசேகர ராவோட கட்சி 19ல் 42% கிட்ட எடுத்தவங்க 24ல் 16% குறைஞ்சு போயிட்டாங்க. கூகுளை தட்டி பாருங்க, எல்லாருக்குமே இந்த டேட்டா தெரியும். அடுத்தபடியாக அகாலிதளம் பஞ்சாப்ல 2019 பாஜக கூட்டணியில் நின்று 2 சீட்டு எடுத்தாங்க. இப்போ பஞ்சாப்ல பாஜக நல்லா வளர்ந்துருக்காங்க, இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. காங்கிரஸும் பஞ்சாப்ல எம்பி சீட்டுகளை பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணியிலும் இல்லாமல், இந்தியா கூட்டணியிலும் இல்லாமல், என்டிஏலும் இல்லாத அகாலிதளம் கழிஞ்சடவை இந்தியா கூட்டணியில் நின்னவங்க, என்டிஏ கூட்டணியில் நின்னவங்க, மோடி பிரதமர் நின்னவங்க 27.8% 19 எடுத்திருந்தாங்க. இப்போ 2 கூட்டணியிலும் நிற்காதவங்க 24ல் 13.4%, பாதியாக குறைஞ்சிடுச்சு, பாதிக்கும் கீழே போயிடுச்சு. பகுஜன் சமாஜ் பார்ட்டி மாயாவதி அவங்க கலைஞரோட அகிலேஷ் யாதவ் கூட கூட்டணி நின்னாங்க. அவங்க தான் பாஜகவுக்கு அங்கே வந்து பெரிய எதிரான சக்தியாக இருந்தாங்க. அன்னைக்கு எடுத்தது 19.4%. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் 2 அணியும் இல்லாமல் அவங்க எடுத்தது 9.4%. ஏன் ஒரிசாவில் கூட நவீன் பட்நாயக்கு அங்கேயும் இல்லாமல் இங்கேயெல்லாம் கீழே போயிட்டாப்புல. ஆனால் நாம் தமிழர் 2019 3.8% வாக்கெடுத்தவங்க இன்னைக்கு 2024 8.2% வாக்கு எடுத்திருக்கிறாப்புல. அந்த அரசியல் விமர்சகர் சுமன் ஸ்ரீராமன் ஒரு சகோதரர் வருவார், 3வது அணி 4வது அணியெல்லாம் அங்கே வேலையும் கிடையாது, 2% போயிடுவார் சீமான்னார். நான் 2 மடங்கு வருவாருன்னு அதுக்கு மேலேயும் போகலான்னு சொன்னேன். 2 மடங்கு கேரண்டி கொடுத்தேன், அதுக்கு மேலேயும் போகலாம். ஆனால் 2 மடங்குக்கு மேலே ஒரு நியர்லி ஒரு 0.75% கூட வந்திருக்காங்க. இந்த சாதனைங்கிறது இந்தியாவிலே யாரும் செய்யாத சாதனை. சுமன் ஸ்ரீராமன் கருத்தும் சரிதான். ஏன்னா இந்த மாதிரி 2 முனை 3 முனை பார்ட்டியில் இருக்கும்போது 4வது உள்ள ஒரு கட்சி தனிச்சு நிற்கும்போது 2% தானே போனோம். அப்போ சுமன் ஸ்ரீராமன் 2% தான் போகும்னு அவர் கருத்து தெரிவிக்கல, தப்பு இல்லை. ஆனால் சீமான் வந்து எப்படி சாதிச்சிட்டாருன்னா, பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்டு அந்த பாயிண்ட்ல மட்டும் சாதிச்சிட்டாருன்னு நான் சொல்ல வரல சுமன் ஸ்ரீராமன். அவர் சாதிச்ச இடம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் தமிழ்நாட்டுக்குள்ள பெருசாக இருக்குது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவராட்டும் 7 நாடுகள் போட்டி போட்டும் நாடுகளோட தாக்குதலை மீறி நின்ன ஒரு வீர தமிழனா தமிழர்கள் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரனை பார்க்குறாங்க. தமிழன் அடையாளமாக உலகளவில் தமிழனுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் கௌரவத்தையும் வாங்கி தந்தவருங்கிறத பார்க்குறாங்க. நானே சொல்லியிருக்கேன், கேரளா லாமிடி காலேஜில் பிரபாகரனை பற்றி மற்ற ஸ்டூடெண்ட்ஸ், என் கூட உள்ள மலையாளி ஸ்டூடெண்ட்ஸ் பேசுகிறத சொல்லியிருக்கிறேன். அடுத்தபடியாக சீமானோட சமூக நீதி பார்வை, கன்ஷிராம் மாதிரி பொது தொகுதியில் ஆதி தமிழர், அரசியல் அதிகாரம் இல்லாத சமூகங்கள், மீண்டும் 26ல் அதைத்தான் அவர் செய்ய போறாருன்னு கேள்விப்படுறேன்.
பெண்களுக்கு 20 20 20 20.
பெண்களுக்கு 20-20 இந்த மாதிரிப்பட்ட இது.
திரும்ப அவரோட கடுமையான உழைப்பு, அவரோட துணிச்சல், அவருடைய ஒரு ஆளுமை, அவருடைய புத்தி சாதுரியம், ஒரு நிதானமாக சில விஷயங்களை அணுகிறது, இந்த மாதிரிப்பட்ட இதுலேயும் ப்ளஸ் அவர் வந்து மிக கடுமையான உழைப்பு, ஒரு வியூகத்தை எடுத்தார். இந்தியா கூட்டணி இலையும் இல்லாமல் பாஜகவிலையும் இல்லாத என்டிஏலையும் இல்லாத கட்சிகள் எல்லாம் இந்திய அளவில் மிகப்பெரிய பின்னடைவு. அதுவும் INLD, Chautala clan அவங்களாம் ரொம்ப மோசமாக போயிட்டாங்க, ரெண்டு அணிலையும் இல்லாமல். ஆனால் இவர் இங்கே என்ன வியூகம் எடுத்தாருன்னா, காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி அப்படின்னு ஒரு கருத்தை எடுத்தார். வட இந்தியாவில் வந்த என்னுடைய நண்பர்கள் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இதை இளைஞர்கள் சரின்னு சொல்கிறாங்க சார்னாப்பில். ஆக 2 மடங்கு எடுத்திருக்காருன்னா, அது மக்களவையிலே சீமான் 2 மடங்கு வாக்கு எடுத்திருக்கிறாருன்னா, நிச்சயமாக சட்டமன்றம் வரும்போது இதே சமூக நீதி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிஸு, பரவலாக வாழக்கூடிய வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்கள், பெரும்பான்மை சமூகங்களை தான் ஒரு ஏரியாவில் வேட்பாளர் நிறுத்தணுமா, திருநெல்வேலியில் நாடாரை தான் நிறுத்தணுமா, யாதவரை நிறுத்துவேன், இங்கே தஞ்சாவூரில் முஸ்லீமை நிறுத்துவேன், இந்த மாதிரி சீமானோட அரசியல் பார்வை. இந்த வன்னியர் அல்லாதவர்களை நான் செங்குந்தர் பறையர் இவங்களுக்கெல்லாம் அதிக பிரதிநிதித்துவம் கொடுப்பேன், இந்த முறை அருந்ததியருக்கும் அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்க போகிறேன், தேவேந்திர குல வேளாளர் பறையர் மாதிரின்னு சீமான் முன்னெடுக்கக்கூடிய கன்சிராம் பாணி அரசியலில் தான் 100% 100% கம்யூனிட்டிஸ் தான். சீமான் வளர்ந்தாதான் நாம் அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இந்த சூழ்நிலையிலும் 2 மடங்கு ஓட்டை சீமானுக்கு போட்டிருக்காங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் வரும்போது இந்த இஷ்யூவை 234 தொகுதியிலையும் இறுக்கி பிடிக்கும் போது அவர் சட்டமன்றத்தில் எடுத்த வாக்கை விட 3-4 மடங்கு வாக்களை எடுக்கிறதுக்கு உள்ள பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்லிமெண்ட்ல கீழே போனோம், 3.7 எடுத்தவர் 2 தான் எடுக்கணும். அதைத்தான் சந்திரசேகர் ராவ் நிரூபிச்சிருக்கிறாரு, அதைத்தான் தேவிலால் கிளான் நிரூபிச்சிருக்காங்க, அதைத்தான் அகாலி தளம் நிரூபிச்சிருக்குது, பகுஜன் சமாஜ் கட்சி நிரூபிச்சிருக்குது. ஆனால் சீமான் 2% எடுக்க வேண்டியவர் 8.22 எடுத்திருக்காருன்னா, அவர் சட்டமன்ற அணி வரும்போது பஞ்சாப்ல ஆம் ஆத்மி 2019 7.4% எடுத்தவங்க சட்டமன்றத்தில் 5வது முறை தனிச்சு நிற்கும் போது 43% வர போனாங்க. நம்பிக்கை அது ஆம் ஆத்மி கை கொடுத்தது. இப்போ இதே ஆம் ஆத்மி மக்களவையில் அதில் பாதி தான் எடுத்திருக்காங்க, 27% வாக்கு தான் எடுத்திருக்காங்க. ஸோ மக்களவைங்கிறது வேறு, சட்டமன்றங்கிறது வேறு, ஆப்பிள் வேறு, ஆரஞ்சு வேறு. நான் மறுக்கல்ல, சீமான் அதில் சாதிச்சிருக்கிறாரு. எடப்பாடியை பொறுத்தளவில் அவர் மக்களவையில் எடுத்த வாக்களை எடுத்திருக்கிறாரு. அதற்கு பிரேமலதா அம்மையாரோட கூட்டணியும் விஜயகாந்துக்கு சிம்பதியும் ஒரு காரணம். அதே வேளையில் எடப்பாடி வந்து சட்டசபையில் எடுத்த 33% 13% வாக்குகள் கீழே போயிருக்கிறாரு. சீமான் சட்டசபையில் எடுத்த வாக்கை விடவும் 1.5% வாக்குகள் அதிகம் எடுத்திருக்கிறாரு.
மக்களவையில் எடுத்ததோட டபுள் மடங்கு எடுத்திருக்கிறாரு. அடுத்த சட்டசபை தேர்தலில் அவர் சட்டசபை தேர்தலில் எடுத்ததை விட 3 மடங்குக்கு மேலே கண்டிப்பாக வாக்கெடுப்பார். கேரண்டியாக அவரை சொல்லிடலாம். மக்களவையிலே பாதியா 2%க்கு அகாலிதளம், பாரதிய ராஷ்டிர சமிதி, மாயாவதியோட பகுஜன் சமாஜ் மாதிரி போக வேண்டியவர் 2 மடங்கு இந்தியாவிலே சாதிச்சிருக்காருன்னா சட்டமன்றத்தில் அவரோட 5வது முறை தனிச்சு நிற்கும் போது அவரோட ஆளுமையும் வீச்சையும் வந்து பல மடங்கு இருக்குங்கிறத தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்கலாம். இதை சுமன் ஸ்ரீராமன் சொல்ல மாட்டார், ஷியாமண்ணன் சொல்ல மாட்டார், இதை மணி சொல்ல மாட்டார், தம்பி சவுக்கு சங்கர் விரைவில் வெளிவர வாழ்த்துகிறேன், தம்பி சவுக்கு சங்கர் சொல்ல மாட்டார், தமிழா தமிழா பாண்டியன் சொல்ல மாட்டார். நான் சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன். அதே வேளையில் சீமான் கொள்கை வேற, என் கொள்கை வேற. சீமான் கொள்கைக்கும் என் கொள்கைக்கும் என்றைக்குமே ஒத்து வராது, அது வேற விஷயம். ஐடியாலஜிக்கல் நான் டிஃப்ரெண்ட் தான். ஆனால் சீமான் இந்த சாதனையை இந்திய அளவில் செய்திருக்கிறத மனப்பூர்வமாக மனச்சாட்சிப்படி சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். இந்த மனச்சாட்சி சுமன் ஸ்ரீராமன்களுக்கு இருக்காது. தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்களுக்கும் ஷியாமண்ணன் போன்றவர்களுக்கும் ஏன் இல்லை என்பதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். விமர்சகர் மணி, இந்தியா டுடே மணி, நான் சொல்கிறத கேட்டால் ravindran duraisamy சொல்ல சரிதான்னு அவர் பேசுவாருன்னு நினைக்கிறேன். எனிவே நான் சொல்கிறது உண்மை, டேட்டாவோடு கூடியது. இந்த டேட்டாவை எனக்கு எடுத்து தந்த மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞரும் இன்ஜினியருமான தம்பி ஜெயந்தன் அவர்களுக்கும், இந்த டேட்டா இப்படி இருக்குங்கிறத வாய்ப்பு இருக்குங்கிற சொன்ன தம்பி பிரசாந்த், தம்பி ரிஷி, மாதவன் ஆகியோருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அளவுக்கு இந்தியன் லெவலில் உள்ள டேட்டாவை எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் சீமான் தமிழகத்தில் பிரபாகரன் தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் 2 மடங்கு அரை மடங்கு போய் 2% போக வேண்டியவர் 8க்கு மக்களவையிலே வந்திருக்காருன்னா மிகப்பெரிய சாதனை. இதில் இன்னும் சீமானுக்கு வாக்கில் இன்னொரு விஷயமும் நான் நினச்சது நடந்திருக்குது, நான் எதிர்பார்த்தது நடந்திருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் விரிவாக பேசுகிறேன். அதுவும் சீமானுக்கு வந்து வாக்கு வங்கியை பெருசாக குவிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த நான் இன்னும் ஆய்வு பண்ணி டீட்டெயிலாக பேசுகிறேன். இப்போ இதுவே இந்தியாவிலே யாரும் செய்யாத சாதனையை என் கருத்தியலுக்கு மாறான கருத்தியல் கொண்ட சீமான் செய்திருக்கிறாருங்கிறது உண்மை. உண்மையை நான் சொல்கிறேன்.
இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சார், 12 தொகுதியில் வந்து 1 லட்சம் வாக்குகளுக்கு வந்து மேல், 6 தொகுதியில் வந்து 3ஆம் இடம். என்டிகேவின் வளர்ச்சியை வந்து இது எப்படி பார்க்குறது? கிட்டத்தட்ட வந்து ரொம்ப டஃப் கொடுத்துருக்காங்க, அதிமுகவுக்கே டஃப் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக அவங்க அதிமுகவையே தாண்டி பல இடங்கள் நின்று இருக்காங்க. என் விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 4வது போயிட்டு இவங்க 3வது வந்துட்டாங்க. அதான் சீமான் வந்து ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த முடியும்னு நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறது சமூக ரீதியாக கொங்கு வேளாளர்களும் வன்னியரும் தான். சீமான் இதை புரியணும். சீமான் ஒட்டுமொத்த தமிழர்னு எல்லா தமிழருக்கும் தமிழ் ஜாதி யாரையும் எல்லாத்துக்கும் பொதுவாக போகணும்னு நினைக்கிறார். அது நியாயமான பார்வை தான், அதை நான் மறுக்க வரல. ஆனால் அவரே ஒரு தாய்க்கு உள்ள குழந்தைகளில் வந்து அதிகாரம் பெறாதவங்களுக்கு கொடுக்கணுங்கிற கருத்தை சொல்கிறாரு. அந்த கருத்தை சட்டமன்றத்தில் செயல்பட ஆரம்பித்தாருன்னா அதுக்கு அந்த மக்களும் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இந்த இதெல்லாம் இதும்போது எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளருக்கும் வன்னியருக்குமா இருக்கிறாரு, சீமான் வந்து செங்குந்தருக்காக, பறையருக்காக, வண்ணார் நாவிதருக்காக, அருந்ததியர்களுக்காக, வீட்டு கொண்டிருக்காகலாம் நிற்கிறாருங்கிறத அந்த கேண்டிடேட் செலெக்ஷனில் சீமான் நிரூபிச்சிட்டாருன்னா பெரிய அளவு எடப்பாடி பழனிசாமியை இன்னும் கொங்கு பகுதியிலையும் வன்னியர் பகுதியிலையும் சீமானால் பலவீனப்படுத்த முடியும். தென் தமிழகத்தில் பலவீனப்படுத்துறது படுத்தியிருக்கிறத நம்ம தெளிவாகவே பார்த்தோம். இன்னும் சரியான வீகம் மூலமாக எடப்பாடி பழனிசாமியை அடுத்த முறையும் சீமானால் பலவீனப்படுத்த முடியும். இதை பொதுவான தொலைக்காட்சியில் பேச மாட்டாங்க, பட் உண்மை நிலைமை இதுதான். பொதுவான தொலைக்காட்சியில் திமுகவுக்கும் அண்ணா திமுக போட்டி, திமுக அண்ணா திமுக போட்டின்னு சொன்னாங்க. அக்னி பொருட்கள் இடையில போட்டி இருக்க முடியாது. ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் போட்டின்னு சொல்லுங்கள். அது ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் போட்டி, ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போட்டி, ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் போட்டி, ஸ்டாலினுக்கும் அன்புமணிக்கும் போட்டின்னு தான் அதை பார்க்க முடியுமே தவிர அது திமுக அண்ணா திமுக போட்டின்னு நினைக்க பார்க்கறது தவறு. இப்போ திமுக செய்தி தொடர்பாளர்களே உணர்றாங்க, எத்தனை நாள் தான் மறைச்சி மறைச்சி பேச முடியும்னு அவங்களும் இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காங்க. டேட்டா நம்ம கொடுக்குறோமே அந்த இடத்துக்குள்ளே அவங்களும் உணர்றாங்க. இன்னும் இதை விட இன்னைக்கு நான் டீட்டெயிலாக பேசணுங்கிற ஒரு தகவலை ட்ரெய்லர் மாதிரி மட்டும் சொல்லிட்டு போகிறேன். சீமானிடம், நாம் தமிழரிடம் முதல் முதல் திமுக 4 to 4.5% வாக்கு இழந்திருக்கு. முதல் முதல் இதுவரை சீமான் எடுத்த வாக்குகளெல்லாம் வந்து ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டு எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாத வாக்குகள் தான். இந்த முறை தான் முத முத சீமான் வந்து திமுக அணியிலிருந்து வாக்குகளை தன் பக்கம் எடுத்திருக்கிறாரு. நான் டீட்டெயிலிங்காக தொகுதி வாரியாக நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் அது வாய்ப்பு இருக்குங்கிறத சொன்னேன். அது எடப்பாடிக்கும் போகலை, பாஜகவுக்கு ரொம்ப கொஞ்சம் போயிருக்குது. பெரிய அளவில் அது 75% திமுக இழப்பில் ஒரு 75% மேலே அது சீமானுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராசஸும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்னுங்கிற பாயிண்டில் நான் சொன்னேன், நடந்திருக்கு. அந்த டீட்டெயிலையும் மறு இதில் எங்கள் டேட்டா அனலிஸ்ட்டிருந்து தகவல்களை பற்றி தெளிவாக நான் பேசுகிறேன்.
திரு சீமான் அவர்களுக்கு வந்து இந்த சின்னத்தில் வந்து கடைசி வரைக்கும் இழுத்துட்டு வந்து அப்புறமா தான் மைக் சின்னம் கொடுத்தாங்க. ஒருவேளை வந்து விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னம் இருந்திருந்தால் இதோட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குமா?
அது அவருக்கு ஒரு பெரிய இடர்பாடு இருந்து அவரோட நேர விரயம் கிடைச்சிது, எப்படி அதை எதிர்கொள்கிறங்கிற குழப்பம் இருந்தது. அவரை சார்ந்த கட்சிக்காரங்களுக்குமே தேர்தலே போட்டி போட முடியாத நிலை வந்துருமோ, தொகுதிக்கு ஒரு சின்னம் வந்துருமோ, இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் இருந்தது. அது அவருக்கு ஒரு பலகீனம்தான். பட் தான் விக்டிமைஸ் செய்யப்பட்டங்கிறத அவர் ப்ரொஜெக்ட் பண்ணது அவருக்கு ஒரு பலமாட்டு நான் அதை பார்க்குறேன். விவசாய சின்னத்தால் என்ன பாதிப்புங்கிறது அதுவும் அனலிஸ்ட் நம்ம தம்பிமார்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். நீங்கள் விவசாய சின்னத்தில் நின்னவங்க எவ்வளோ ஓட்டு எடுத்தாங்கங்கிறத ஒரு டீட்டெயில் எடுங்க. அந்த ஓட்டு சீமானுக்கு வந்திருக்க ஓட்டாக பார்த்துக்கலாம், அதை எடுக்க சொல்லியிருக்கிறேன். எனிவே சீமானோட இந்த சாதனை இந்திய அரசியலில் வேறு எந்த தலைவரும் 2024 செய்ய முடியாத ஒரு சாதனை. சந்திரசேகர் ராவ், சுக்பீர் சிங் பாதல், மாயாவதி, பஞ்சாப் ஆம் ஆத்மி இவங்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு சாதனையை சீமான் செய்திருக்கிறாரு. இது சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சியையும் பலத்தையும் நம்பிக்கையும் சீமானுக்கு கொடுக்கும். நான் தரவுகளோடு அதிகாரப்பூர்வமான தகவல்களை golden sands முன்னாடி வைக்கிறதுல பெரும் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். இன்றைய அரசியல் சூழலுக்கு ஏற்ற கேள்விகளுக்கு விரிவான பதில்கள் மட்டும் இல்லை, தரவுகளோடு வந்து பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.